ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பொன்னாங்கண்ணி கீரை தான் வந்து பருப்பு போட்டு பொரியல் பண்ண போகிறோம். கீரை வந்து இப்படி தான் இருக்கும். இந்த இலையை மட்டும்தான் நீங்கள் எடுக்கணும், இந்த தண்டெல்லாம் போடக்கூடாது. ஸோ ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க, மண் நிறைய இருக்கும். ஸோ இது ரெண்டு கட்டு வாங்கியிருக்கேன். இப்போ இது வந்து நாற்பது ரூபாய் கீரை இது. ஸோ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். எண்ணெய் சூடானோடனே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு படப்படன்னு பொரியணும். இப்போ கடுகு படப்படன்னு பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம் ரெண்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கின உடனே பூண்டு வந்து இடிச்சு வச்சிருக்கேன். நீங்க முழுசா வந்து சாப்பிட்றதா இருந்தா அப்படியே கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா பிள்ளைங்கள்லாம் எங்க வீட்டுல குழந்தைங்கெல்லாம் சாப்பிடாது, அதனால நான் பூண்டு வந்து இடிச்சு வச்சிருக்கேன். ஸோ இது வதங்கின உடனே நாலு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சிருக்கேன், அதையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதங்கணும். வதங்கிட்ட பிறகு கீரைக்கு எப்ப கீரை செஞ்சாலும் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஸோ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதோட நம்ம கீரையை வந்து சேர்த்துக்கலாம். கீரை தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. அலசுறது தான் மெயின். மண்ணோட செஞ்சிட்டிங்கன்னா அப்புறம் யாரும் சாப்பிட மாட்டாங்க. அவ்வளோதான். இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ இது ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஜாஸ்தி போட வேண்டாம். கீரை வந்து வதங்கினதுக்கு அப்புறம் சுருங்கிடும். ஸோ இதை வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு லிட்டு போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ பாருங்க, கீரை நல்லா தண்ணி எல்லாம் ட்ரை ஆயிட்டு இருக்கும். ஆக்சுவலாக இதனுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்கு. பருப்பு வந்து ஒரு கைப்பிடிக்கு வந்து வேக வச்சு வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். கொஞ்சம் தேங்காய் வந்து திருவி வச்சிருக்கேன். தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இது ஆப்ஷன் தான். பட் கீரை வந்து கம்மியாக இருக்கிறதுனால பருப்பு தேங்காய்லாம் போட்டு பண்ணால் குவான்டிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாகும், அதுக்காக தான். ஸோ இது ஹெல்த் பெனிஃபிட்ஸ் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. பிரெயினுக்கு வந்து ரொம்பவே நல்லது, மெமோரி வந்து இன்க்ரீஸ் பண்ணும், ஹார்ட்டுக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, கண்ணு பார்வைக்கு இன்னும் நல்லது. நிறைய பேருக்கு இந்த ஜென்ரேஷன்ல வந்து கீரைனாலே தெரியல. அதுவும் இது வந்து செய்யறதுக்கும் கொஞ்சம் க்ளீன் பண்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். பொறுமையா செஞ்சீங்கன்னா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் சூப்பர் டூப்பர் தான், அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோ பெனிஃபிட்ஸ். குழந்தைங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி வந்து வாரத்துல ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. வாரத்துல ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கீரை வந்து செய்யலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ எல்லாம் வந்து என்னென்ன கீரை இருக்கோ அதெல்லாம் ஒரு ஒரு நாள் இனிமேல் நான் செய்ய போறேன். ஸோ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான், தெரிஞ்சவங்களுக்கு ஓகே. இது நான் சாதத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிட போறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சாதத்தோட கொஞ்சமா நெய் போட்டுக்கோங்க. நெய் வேண்டாம்னா நீங்க நல்லெண்ணெய் கூட சேர்த்து பிசையலாம். இதை பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல்ல இருக்கும் டேஸ்ட்டு. இதை மாதிரி குழந்தைங்களுக்கும் பிசைஞ்சு நீங்களே ஊட்டி விடுங்க, சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப அருமையா இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.